வணக்கம், நான் வழக்கறிஞர் மோசஸ். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிடக்கூடிய பாஜக சார்ந்த வேட்பாளர் இப்ப சமீபத்துல தெரிவித்த கருத்து என்னன்னா, அவங்க ஜெயிச்சு வந்தாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய சிதம்பரம் ஒரு ஆன்மீக பூமி, சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய மக்களை தன்னுடைய சொந்த செலவுல ஆன்மீக சுற்றுலா நான் அழைத்து செல்வேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் எங்க அழைத்து செல்வாங்கன்னா, குழந்தை ராமரை பார்ப்பதற்கும் மதுரா கிருஷ்ணரை பார்ப்பதற்கும் தாஜ்மஹாலுக்கும் கூட்டிட்டு போவோம்னு சொல்லி சொல்றாங்க. இந்த தாஜ்மஹாலை குறித்து அதே பிஜேபி சேர்ந்த ஒரு எம்பி பி பி சுரேந்தர் சிங் சொன்ன ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, தாஜ்மஹால் இடிக்கப்பட வேண்டும், தாஜ்மஹால் இருந்த இடத்துல சிவன் கோவில் இருந்தது, தாஜ்மஹால் ராம் மஹாலாக மாற்றப்பட வேண்டும் சொல்லிட்டு சர்ச்சைக்குரிய கருத்தை சொன்னது. இப்போ இப்படி இந்த பக்கம் பிஜேபி சார்ந்த ஒரு எம்பி இப்படி சொல்றாரு, அதே பிஜேபி சார்ந்த ஒரு இன்னொரு எம்பி இங்க கேண்டிடேட் தாஜ்மஹாலுக்கு கூட்டிட்டு போவோம்னு சொல்றாங்க. இப்படி இவங்க எப்பேற்பட்டவங்கன்றதை புரிஞ்சுக்குங்க. ஒரு பக்கம் இது இருக்கட்டுங்க. இதே சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி டாக்டர் திருமாவளவன் அவர்கள் அந்த தொகுதி மக்களுக்கு என்னெல்லாம் செஞ்சிருக்கிறாரு, அவரு நாடாளுமன்றத்துல எந்தெந்த விஷயங்களுக்கெல்லாம் வந்து குரல் கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறத நாங்க ஒரு டேட்டா எடுத்தோம். அந்த டேட்டாவின் அடிப்படையில சில விஷயங்களை உங்களோட நான் பகிர்ந்துக்கணும்னு சொல்லி விருப்பப்படுறேன். சிதம்பரம் தொகுதியில் தொண்ணூத்தி ஒரு லட்சம் தொண்ணூறாயிரம் ரூபாய் மதிப்புள்ள பதினாலு பேருந்து நிழற்குடைகளை அவர் அந்த இடத்துல அமைச்சு கொடுத்திருக்கிறாருங்க. சிதம்பரம் தொகுதியின் வளர்ச்சிக்காக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை பதினாறு கோடி அறுபது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள மேம்பாட்டு பணிகளை செய்திருக்கிறார். ஒரு கோடி எழுபது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பள்ளி வகுப்பறைகள் கட்ட நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறார். ஒரு கோடி அறுபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஐந்து சமுதாய கூடங்களை கட்டி தந்திருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் டாக்டர் திருமாவளவன் அவர்கள் நாடாளுமன்றத்தில் முன்வைத்த சில முக்கியமான கோரிக்கைகளை நான் அந்த இடத்துல பட்டியலிட விருப்பப்படுறேன். அரியலூரில் மருத்துவக் கல்லூரி தொடங்குவதற்காக நாடாளுமன்றத்தில் இவர் குரல் கொடுத்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அறுபது கிலோமீட்டருக்கு இடையிலான சுங்கச்சாவடிகளை முழுவதுமாக அகற்ற வேண்டும் என்பதற்காகவும் குரல் கொடுத்திருக்கிறார். அகில இந்திய அளவில் நீட் தேர்வு ரத்து செய்ய வேண்டும், ஆணவ கொலைகளை தடுக்க யூனியன் கவர்மெண்ட் சட்டம் இயற்ற வேண்டும், தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்பதற்காகவும் குரல் கொடுத்திருக்கிறார். குடியுரிமை திருத்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும், இந்திய தேசத்தில் உள்ள பெண்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும், விவசாயிகளின் தற்கொலைகளை தடுப்பதற்கு அவர்கள் வாங்கிய கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும். கிட்டத்தட்ட மோடி கவர்மெண்ட் இருபத்தஞ்சாயிரம் லட்சம் கோடி வந்து வாராக்கடன், கார்பரேட் உடைய வாராக்கடன்களை தள்ளுபடி செஞ்சிருக்கிறாங்க. சோ விவசாயிகள் வாங்கினுடைய கடனை வந்து தள்ளுபடி செய்ய வேண்டும். பாதுகாக்கப்பட்ட டெல்டா மாவட்டங்களில் ஹைட்ரோ கார்பன் போன்ற திட்டங்களை அனுமதிக்க கூடாது. அந்த அந்த டெல்டா மாவட்டத்தை வந்து பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலங்களாக அறிவிக்க வேண்டும் என்பதற்காகவும் குரல் கொடுத்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஹஜ் பயணத்திற்கு ஆகும் செலவுக்கு ஜிஎஸ்டி எக்ஸப்ஷன் வேண்டும் என்பதற்காகவும் நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கிறார். முத்தலாக் தடை சட்டத்தை திரும்ப பெற வேண்டும், குடிநீர் சிக்கலை தீர்ப்பதற்கு ஒன்றிய அரசு கூடுதலாக நிதி ஒதுக்க வேண்டும் என்பதற்காகவும் குரல் கொடுத்திருக்கிறார். சிதம்பரம் தொகுதியை உள்ளடக்கிய டெல்டா மாவட்டங்கள், அதுதான் டெல்டா மாவட்டம் அந்த பெல்ட்ல வருது, அதுல ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்பதற்காகவும் குரல் கொடுத்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் மிக முக்கியமானது மைசூர் மயிலாடுதுறை அதிவிரைவு தொடர்வண்டி கடலூர் வரை நீட்டிப்பு, சிதம்பரத்தில் அதற்காக நிறுத்தம் அறிவிப்பு செய்திருக்கிறார். இது இவருடைய கோரிக்கையை முன்வைத்து ஒன்றிய அரசு தெரிவித்த கருத்து.